லாட்ரி பெஷல் கும்ளையில் இருக்கும் பாருங்கள் பம்பர் வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி போட்டிருக்காங்க பதினொன்றாவது மாதம் கேரளா ஃபுல்லாகவே லாட்ரி செட்டி தான் பெஸல் ஓனத்துக்கு போட்டாங்க இப்ப அதுக்கடுத்து பதினொன்று மாசம் போட்டுக்காங்க கேரளா பொறுத்த அளவுக்கு வந்து சீட்டு ப்ரெஷர் நம்ம தமிழ்நாட்டுல தடை செஞ்சிருக்காங்க இங்க நல்லா இருக்கு சாமி ஒரு கடை மாரி ரொம்ப அம்சமான கடையா இருக்கு திருப்பதி பரிசகம் பம்பர் வந்து அடுத்த மாதம் பதினொன்றாம் தேதி ஓட்டுருக்காங்க ஒரு சீட்டு முந்நூறுவா அஞ்சு சீட்டு சேர்ந்து ஒரு செட்டு ஆயிரத்தி எண்ணூறுவா செட்டு நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க இருக்காங்க நிறையா இந்த கடை வந்து ஏஆர் லக்கி சென்டர் உபயரன் இருக்கார் மழை நிலையாரா இது கும்பி பஸ் ஸ்டாண்டு இங்க பஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மாரில இங்க வித்தியாசமா இருக்கும் ரொம்ப கெட்டியான பஸ்ஸா இருக்கும் சபரிமலைக்கு போறோம் அப்படியே அந்த வந்து ஒரு வீடியோ போட்டாச்சு